அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கன்னி ராசி என்பதற்கு குரோதி வருடத்தின் முதல் மாதமான சித்திரை மாத ராசி பலன்கள் காண்போம். முதலில் நம்முடைய T70 studio YouTube channel சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கன்னி ராசி என்பதற்கு சித்திரை மாத கோச்சார கிரக நிலைகளை காணலாம். சித்திரை மாதம் புதன், சுக்கிரன், குரு, செவ்வாய் 4 கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சியாகிறார்கள். சனி, ராகு, கேது 3 கிரகங்களும் அவரவர் வீடுகளில் அப்படியே இருக்கிறார்கள். சித்திரை மாதம் 18ஆம் தேதி வருட கிரகமான குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த மாதம் முழுவதும் மாத கிரகமான சூரியன் மேச ராசியில் அதி உச்சபலத்தில் இந்த மாதம் சஞ்சாரம் செய்கிறார். 9 நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி கன்னிராசி என்பதற்கு சித்திரை மாத ராசி பலன்கள் காண்போம். சித்திரை மாதம் 12ஆம் தேதி வரை கன்னிராசிக்கும் மிதுன ராசிக்கும் அதிபதியான புதன் மீனராசியில் நேச நிலையில் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். கன்னி ராசி என்பதற்கு இந்த சித்திரை மாதம் கலகம் காரியத்தடை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கோச்சாரத்திலே 6வது வீட்டிலே சனிச்செவ்வாய் கூட்டணி சித்திரை மாதம் 10ஆம் தேதி வரை நிகழ்கிறது. 3ஆம் வீட்டிற்கும் 8ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் செவ்வாய். செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சனியுடன் கூட்டணி சேர்ந்து 6வது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். சகோதரக்காரகன் செவ்வாய் சனியுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது அண்ணன் தம்பி உடன் பிறந்தவர்கள் வழியில் சில கலகங்கள், சண்டை சச்சரவுகள், காரிய தடை வருவதற்கான வாய்ப்புகள் கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டு. சித்திரை மாதம் 12ஆம் தேதி வரை ராசிநாதன் புதன் நேச நிலையில் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். கொஞ்சம் மன அழுத்தம், டென்ஷன் எதுவுமே புரியாத புதிராக கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஒன்றுமே புரியலை, ஒன்றுமே நடக்கலை, நல்லது நடக்குமா நடக்காதான்னு தெரியல அப்படின்ற ஒரு புலம்பல் கன்னிராசி அன்பர்களிடம் வெளிப்படும். பங்குனி மாதம் 12ஆம் தேதி புதன் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அதன் பிறகு கொஞ்சம் மன அழுத்தம் குறையும், கொஞ்சம் டென்ஷன் குறையும், கொஞ்சம் புத்தி தெளியும். சித்திரை மாதம் 10ஆம் தேதி வரை சனியுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்து 6வது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். அண்ணன் தம்பி உடன் பிறந்தவர்களிடம் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் கன்னி ராசி அன்பர்கள் பார்த்து கொள்வது நல்லது. கன்னி ராசிக்கு 12வது வீட்டின் அதிபதி சூரியன் இந்த மாதம் முழுவதும் அஷ்டமத்திலே உச்ச நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். விரையாதிபதி உச்சம் பெறும்போது விபரீத ராஜயோகம் கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு.
அரசு வழியில் ஆதாயம் உண்டு. அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் முயற்சி செய்யலாம். ஒரு சிலருக்கு வாய்ப்பு கிடைக்கும், வேலை கிடைக்கும். விரையாதிபதி அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்யும்போது உஷ்ணம் சார்ந்த வெப்பம் சார்ந்த நோய் நொடி தொந்தரவுகள், கண் பிரச்சனை. எட்டாம் வீட்டிலே சூரிய பகவான் அதிக உச்சத்தில் சஞ்சாரம் செய்யும்போது இந்த மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கு கண் பிரச்சனையும் வரலாம். உஷ்ணம் சார்ந்த அஜீரண கோளாறும் ஒரு சிலருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எட்டாம் வீட்டிலே சூரியன் சஞ்சாரம் செய்யும்போது அங்கே குருபகவான் சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை கூட்டணி சேர்ந்திருக்கிறார். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள், விவாகரத்து வழக்கு போயிட்டு இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீர்வுக்கான வாய்ப்புகள் உண்டு. சட்ட சிக்கல், அதாவது பூர்வீக சொத்துக்கள் வழியோ வீடோ மனையோ நிலமோ அதன் வழியில் ஏற்பட்ட சட்ட சிக்கல் தீர்வதற்கான வாய்ப்புகளும் சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டு. சித்திரை மாதம் 18ஆம் தேதி குருபகவான் அஷ்டமத்திலிருந்து பாக்கியத்திற்கு வருகிறார். ஒன்பதாம் வீட்டில் குரு அமர்ந்து கன்னி ராசியை பரி செய்வார். அப்பாடா அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய வாய்ப்பு கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டு. ஒன்பதாம் வீட்டிலே குரு அமர்ந்து கன்னி ராசியை பரி செய்வார். கேதுவால் ஏற்பட்ட தடை தாமதம் சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு கன்னி ராசி அன்பர்களுக்கு தீர்வுக்கு வரும். நல்ல ஞானம் மேம்படும். உங்களுக்கு பிடித்த விருப்பமான கோயிலுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டு. நேர் ஏழாம் வீட்டிலே தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் பாக்கியத்திற்கும் அதிபதியான சுக்கிரன் சித்திரை மாதம் 11ஆம் தேதி வரை உச்ச நிலையில் ராகுவுடன் சஞ்சாரம் செய்கிறார். எதிர்பாலினத்தவர்கள் வழியில் கன்னி ராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வயதான பெண்களிடம் அவர்களிடம் அவப்பெயர் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கன்னிராசி அன்பர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏழாம் வீட்டிலே சுக்கிரன் அதி உச்ச பலத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அதுவும் ராகுவுடன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது எதிர்பாலினத்தவர்கள் வழியில் கொஞ்சம் கவனம். மற்றபடி நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்கள் வழியில் சுமூகமான நிலை காணலாம். நேர் ஏழாம் வீட்டிலே சித்திரை மாதம் 27ஆம் தேதி வரை புதன் சஞ்சாரம் செய்கிறார். பத்தாம் வீட்டின் அதிபதி நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கும். ஒரு சிலர் நல்ல வேலையில் இருந்தவர்கள் வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய நிலை கூட ஏற்படும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழிலில் ஒரு மந்த நிலையை சித்திரை மாதம் 27ஆம் தேதி வரை கன்னி ராசி என்பதற்கு காட்டுகிறது. ஏன்னா ராசிக்கும் பத்தாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் நேச நிலையில் இருக்கும்போது நன்றாக யோசித்து ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து தான் எந்த ஒரு காரியத்தையும் கன்னிராசி என்பவர்கள் செயல்படுத்த வேண்டும். சித்திரை மாதம் 11ஆம் தேதி வரை ராகுவுடன் சுக்கிரன் கூட்டணி. தந்தையிடம், தந்தை வழி உறவினர்களிடம் கன்னி ராசி என்பதற்கு சில மனஸ்தாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா கன்னி ராசியில் சுக்கிர பகவான் நேசம், அவர் தான் பாக்கியத்திற்கு அதிபதியானவர். தந்தையிடம் தந்தை வழியில் சில மனஸ்தாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் அனுசரித்து அறிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். சித்திரை மாதம் 11ஆம் தேதி அஷ்டமத்திற்கு சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் தொந்தரவுகள் தீரும். கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும். எதிர் பாலினத்தவர்கள் வழியில் பெரும் நன்மை ஆதாயம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு கன்னிராசி என்பதற்கு சித்திரை மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படுகிறது. 8ஆம் வீட்டிலே சூரியன், சுக்கிரன், குரு 3 கிரகங்கள் சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை முக்கூட்டு கிரகம் கூட்டணி சேரப்போகிறது. 8ஆம் வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள் தீர்வுக்கு வரும். சித்திரை மாதம் 18ஆம் தேதி குரு பகவான் பாக்கியத்திற்கு வருகிறார். இதுவரை தடை தாமதம், பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்கள் வழியில் கம்யூனிகேஷன் தொடர்பு கட்டாயிருச்சு. நீங்கள் தனிமையில் ஒதுங்கி இருந்தீங்க. சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு குரு அருள் பரிபூரணமாக கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறது. குரு பார்வை கிடைத்தாலே இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதலே கன்னிராசி அன்பர்கள் தைரியமாக எந்த ஒரு முடிவும் எடுக்கலாம். அது வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, திருமண விஷயமாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் சுப காரியமாக இருந்தாலும் சரி, தைரியமாக சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் கன்னிராசி அன்பர்கள் எடுக்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சித்திரை மாதம் 10ஆம் தேதி நேர் 7ஆம் வீட்டிற்கு செவ்வாய் பகவான் வருகிறார். செவ்வாய், ராகு, புதன் 3 கிரக கூட்டணி 7ஆம் வீட்டிலே நிகழப்போகிறது. கலத்தரஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் வரும்போது கன்னிராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவானுடைய பார்வை நேர் 7ஆம் பார்வையால் விழுகிறது. உடல் ஆரோக்கியம் மேம்படும். உடலில் நோய் நொடி தொந்தரவுகள், மன அழுத்தம், டென்ஷன்லாம் குறையும். செவ்வாய் பார்வை கிடைக்கும்போது கன்னிராசி அன்பர்கள் தைரியமாக நல்ல மாற்றங்களை, நல்ல முடிவுகளை எடுக்கலாம். ஒரு மனிதனுடைய உடலில் சக்தியை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய். செவ்வாய் வலுவாக இருந்துச்சுன்னா உடலில் நோய் நொடி தொந்தரவுகள் இருக்காது. உடல் வலுவாக இருக்கும். நீண்ட ஆயுளுடன் வாழலாம். அஷ்டமாதிபதி சித்திரை மாதம் 10ஆம் தேதி முதல் கன்னி ராசியை பார்வை செய்கிறார். தைரியம், தன்னம்பிக்கை கூடும். நோய் நொடி தொந்தரவுகள் உங்களை விட்டு அகலும். இந்த வருடம் முழுவதுமே 6ஆம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கன்னிராசி அன்பர்கள் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்தீங்கன்னா நிலபுல அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் கன்னிராசி அன்பர்களுக்கு குருபலன் வருகிறது. குருபலன் வரும்போது உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழில் நன்றாக இந்த வருடம் பணம் சம்பாதிச்சிங்கன்னா நிலபுல சொத்துக்கள் வாங்கி நல்ல நிலையில் உயர்ந்து விடலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.